ஜெயலலிதா மரணம் தொடர்பாக சட்டத்துறை அமைச்சர் சி.வி.சண்முகம் தெரிவித்துள்ள கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து என துணை முதலமைச்சர் ஓ.பன்னீர் செல்வம் தெரிவித்துள்ளார். அமைச்சர் சி வி சண்முகத்தின் கருத்திற்கு அமைச்சர் ஜெயக்குமார் வரவேற்பு தெரிவித்துள்ள நிலையில் துணை முதலமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருப்பது அதிமுக வட்டாரத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு மருத்துவமனையே ஒரு உல்லாச விடுதியாக மாற்றிக்கொண்டு ஒரு குடும்பம் மொத்தமும் அங்க தங்கியிருந்து, யார் எந்த குடும்பம் ஒட்டுமொத்தமாக மாண்பு அம்மா அவர்களால் அந்த குடும்பம் விரட்டி அடிக்கப்பட்ட குடும்பம். ஒருவரை தவிர்த்து, திருமதி சசிகலா அவர்களை தவிர்த்து மற்ற அத்தனை பேரும் விரட்டி அடிக்கப்பட்டவர் அத்தனை பேரும் மருத்துவமனையை விடுதிகளாக மாற்றி அங்கே தங்கி ஒரு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய்க்கு இட்லியும் தோசையும் சாப்பிட்டிருக்கிறார்கள் என்றால் மாண்பு அம்மா அவர்களுக்கு ஒரு மருத்துவம் பார்த்தார்களா இல்லை மாண்பு அதுல உள்நோக்கம் என்ன? இங்கேதான் மர்மம் அடங்கியிருக்கிறது.
இட்லி இப்போ யாரும் சாப்பிடலங்க. நீங்கள் வந்து சொல்கிறது கேளுங்க, நீங்கள் திசை திருப்பாதீங்க. நீங்கள் அங்கே வந்து திருமதி சசிகலா குடும்பம் வந்து பல ரூம்கள் வந்து வாடகைக்கு எடுத்து அவர்கள் வந்து அங்கே சாப்பிட்டது தான் ஒன்றேகால் கோடி. அம்மா சாப்பிட்டது கிடையாது. சரி, நான் இதை திருச்சி திருச்சி சொல்லாதீங்க. நீங்கள் அம்மா சாப்பிடல, எல்லாமே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி நாட்கள் வந்து திருமதி சசிகலா குடும்பம் வந்து அங்கே ரூம் எடுத்து சாப்பிட்டது தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஆக்குனது இந்த குடும்பம் தான் சொல்லிட்டு சட்ட அமைச்சருடைய குற்றச்சாட்டு கருத்து.
சார், அமைச்சர் சி.வி.சண்முகம் வந்து ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த கருத்து வந்து பரபரப்பா இருக்கு. இப்போ வந்து சட்ட மத்திய சட்ட அமைச்சரே அவர் பார்த்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்து வந்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த கருத்தை எதன் அடிப்படையில் நீங்க நினைக்கிறீங்க சார்?
அமைச்சர் சி.வி.சண்முகம் அவர் சொன்னது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகவே நான் கருதுகிறேன்.